Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹோட்டலில் மாஸ்டர் வந்து பூரி, சப்பாத்தி, பரோட்டா, தோசை இதெல்லாம் போடுறதாங்க. அதாவது ஹோட்டலில் மாஸ்டர் ஆக்குறது அவ்வளோ சர்வசாதாரண விஷயம் கிடையாதுங்க. மாஸ்டருங்கிறது ஒரு ஒரு கடின உழைப்பாளி. அந்த மாஸ்டர் இல்லைன்னா அந்த ஹோட்டல் தொழில் நிர்வாகமே நடக்காது. எல்லாமே கைப்போக்கம் மாஸ்டர் கையில் தான். அந்த மாஸ்டர் இன்றைக்கி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒர்க் பண்ணால் தான் அந்த முதலாளி சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பூரி, அதாவது பூரி போட்டுக்கிறாங்க. இவர் நம்ம நண்பர் தான், ஒரு பெஸ்ட்டு ஹார்ட் ஒர்க்கர், அதாவது ஒரு கடின உழைப்பாளி. யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது ஈஸி, யூடியூப்பில் வீடியோ எடுத்து பொய்யை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றுறது அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் ஹோட்டலில் மாஸ்டராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்னா, காலையில் நேரத்தில் எழுந்திரிக்கணும், மாவு தயார் பண்ணணும், பின்ன மாவு தயார் பண்ணி அது கரெக்டாக நைஸாக கொண்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசை, ஒரு ஒருத்தர் தோசை கேட்பாங்க, ஒருத்தர் சப்பாத்தி கேட்பாங்க, ஒருத்தர் பூரி கேட்பாங்க. ஆனால் காலையில் அஞ்சு மணிலேருந்து மத்தியானம் பதினோரு மணி வரைக்கும், அப்புறம் ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் தான் ரெஸ்ட்டு. மறுபடியும் ஈவினிங் தயார் பண்ணணும். என்ன தயார் பண்ணணுன்னா நைட்டுக்கு உண்டான டிஃபன். அப்புறம் பரோட்டா போடுறது கிட்டத்தட்ட மாவு பிசையணும். அதுக்கப்புறம் பரோட்டா பிடிச்சி மாவு பிடிச்சி ரவுண்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பரோட்டா ஈவினிங். அதாவது ஒரு தூக்கம் கம்மி, ஹார்டு ஒர்க் அதிகம். இன்றைக்கி மாஸ்டராக இருக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம். ஒரு ஒரு கடின உழைப்பாளி இல்லைன்னா ஹோட்டலில் இருக்கிற மாஸ்டர் சொல்லிட்டாங்க. முதலாளியாக இருக்கிறது ஈஸி. அந்த முதலாளி அந்த வந்து அந்த முதலாளி வந்து நல்லா சொகுசாக இருக்கணுன்னா அது நம்மளை நல்ல மாஸ்டர் கிடச்சா மட்டும்தான் முடியும். இல்லைன்னா மாஸ்டர் நல்ல மாஸ்டர் கிடைக்கலைன்னா ஹோட்டல் தொழில் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதாக. இவர் பாருங்க, ஒரு பக்கம் பொடி தோசை போட்டுக்கிறார், அந்த பக்கம் ஆம்லேட் போட்டுக்கிறார், இந்த பக்கம் பூரி போட்டுக்கிறாரு. இதான் மாஸ்டர். ஒரே இடத்துல வந்து நாலு டிஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவரோட கடின ஒர்க். அதாவது நல்ல சிறந்த ஒரு ஹார்டு ஒர்க்னால் இவரை சொல்லலாம். அதாவது இன்றைக்கி ஹோட்டல் தொழிலெல்லாம் நடத்துறது சர்வ சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு மாஸ்டர் லீவ் போட்டு ஊருக்கு போனால் கண்டிப்பாக ஹோட்டல் தொழில் மூடிட்டு போயிட வேண்டியதாக. மூட வேண்டியது இல்லைங்க, அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க, மூடி வைக்கணும். பெட்டி கடையாக இருந்தால் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம், மளிகை கடையாக இருந்தால் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஹோட்டலில் அந்த மாஸ்டரோட கைப்போக்கம் இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம் வேறு பக்கம் இன்னொரு மாஸ்டர் கொண்டு வந்து போட்டால் இவரோட டேஸ்ட்டு அந்த மாஸ்டர்னால் கொடுக்க முடியாது. அதனால் நிறைய கஸ்டமர் ஹோட்டலுக்கு வரமாட்டாங்க. அதனால தான் ஹோட்டல் தொழில் நடத்துறது சர்வசாதாரண விஷயம் இல்லை. இவர் பார்த்தீங்கன்னா பரோட்டா அடிக்கிறாரு, பூரி போடுறாரு, சப்பாத்தி போடுறாரு, பொடி தோசை போடுறாரு, ஆனியன் தோசை போடுறாரு. அவ்வளோ ஒரு ஹார்டு ஒர்க்கர். இன்றைக்கி ஹோட்டல் தொழிலில் வேலை செய்கிறது சர்வசாதாரண விஷயம் கிடையாதுங்க. போய் கஷ்டப்பட்டால் தான் நினைக்கும். இன்றைக்கெல்லாம் ஒரு சிலர் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் வச்சு ஏமாற்றி மருந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. பாருங்கள், பரோட்டா எப்படியெல்லாம் நைஸாக இந்த மாதிரி ரவுண்டு நைஸாக பிடிச்சி அதுக்கப்புறம் பரோட்டா போட்டிங்கன்னா கருப்பு கலரில் கண்டிப்பாக வரும். அந்த வந்தால் தான் அந்த பரோட்டா. நான் பாருங்கள், அந்த பிடிச்சி வச்ச பரோட்டா இப்படி வந்திருக்கு. திருப்பி போடும்போது தான் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பரோட்டா மாஸ்டருக்கு இன்றைக்கி பயங்கர டிமாண்டு. என்ன காரணம்னா இன்றைக்கி மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது பரோட்டா தான். அது மாஸ்டரு நல்லா பரோட்டா மாஸ்டர் அமைச்சா மட்டும்தான் அந்த பரோட்டா நல்லா நைஸாக கிடைக்கும். இல்லைன்னா உப்புக்கு சப்பா நூல் நூலாக வந்துடும். வரும் அந்த பரோட்டா அடித்து வச்ச பரோட்டா போட்டு எண்ணெய் ஊற்றி விட்டாச்சு. திரும்போது நல்ல சூடாக கருப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ஹார்ட் ஒர்க்கர் தான் இவர். என்னுடைய நண்பர் தான். நல்லா சிறந்த குக்கிங் மாஸ்டர். பாருங்கள், சிரிக்கிறாரு. திருப்பி போட்டு வருவார், எப்படி இருக்குன்னு பாருங்க. திருப்பி போட்டு நல்லா அடிப்பார் பாருங்க. அடிச்சுட்டு நாம் பரோட்டாவை குருமா ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ஒரு விஸ் இந்த பழைய சூரி சொல்கிற மாதிரி ஐம்பது பரோட்டா கூடி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா இருக்கும். மொத்தத்தில் இது ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு மாஸ்டரின் கடினமான வேலைகள் பற்றிய வீடியோ. இது உழைப்பாளிகள் பார்க்கலாம். உட்காந்துட்டு சொகுசாகிறவங்க இது பார்க்க வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் இது புரியாது. ஓகே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதாவது திருப்பியும் சொல்கிறேன், இது வந்து கடினமாக வேலை செய்கிற உழைப்பாளிகள் பார்க்க வேண்டிய வீடியோ. யூடியூப்பில் உட்காந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்க்குற வீடியோங்க சந்தாத சப்ஸ்கிரைபருக்கு இந்த வீடியோ பிடிக்காது. என்ன காரணம்னா அவங்களுக்கெல்லாம் உழைப்புன்னு என்னென்னு தெரியாது. பாருங்கள், அந்த பரோட்டா இப்படி தான் வந்திருக்குது. பரோட்டா கடைசியில் ஒரு அடி அடிப்பார் பாருங்க. அடித்த கடைசியில் தான் நாம் வந்து சாப்பிட முடியும். அந்தளவுக்கு ஒரு என்னை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வீடியோ. பாருங்கள் எப்படி அடிக்கிறதுன்னு பாருங்க. Good hard worker. இவர் பேர் வந்து மகாமுனி. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.